வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு வர்றது மகாபாரதத்தை பத்தி சிந்திச்சுட்டு வரோம். இப்போ kunti devi அவளோட பிறப்பு பார்க்கலாம். கண்ணனுடைய பாட்டை நான் வந்து தாத்தா வந்து யாதவ குல சிரேஷ்டமான சூரன் என்பவருக்கு பிருந்தன்ற ஒரு மகள் இருந்தா. ரொம்ப அவ அழகுலையும் குண விசேஷங்களையும் உலகத்துல பிரசித்தி அடைந்திருந்தா பிருதை. தன் மகனான குந்தி போஜனுக்கு குழந்தையே இல்லை, சந்தானம் இல்லாதபடியால தன் அத்தை மகனான குந்தி போஜனுக்கு சந்தானம் இல்லாதபடியில சூரன் தன் முதல் மக குழந்தையாக பிருத்தியை வந்து அவனுக்கு சுவிகாரமாக மகளாக கொடுக்கிறான். அதன் பின் அவள் குந்தி போஜன் மகளாகவே குந்தி என்று அழைக்கப்பட்டு வந்தாள். குந்தி வந்து சிறு பெண்ணாக இருந்த காலத்துல தகப்பன் கிரகத்துக்கு அதிதியாக துர்வாச முனிவருக்கு மிகவும் பொறுமையுடன் கவனத்துடன் ஒரு வருஷ காலம் பணிவிடை செஞ்சு துர்வாச முனிவரை பூஜித்து வரா. அவர் மிக்க மகிழ்ச்சி அடைஞ்சு அவளுக்கு ஒரு திவ்ய மந்திரத்தை அவளுக்கு உபதேசிக்கிறாரு குந்தி தேவிக்கு. இந்த மந்திரத்தை சொல்லி நீ எந்த ஒரு தேவதை எண்ணி அழைக்கிறாளோ அந்த தேவதை வந்து தன்னுடைய மகிமையை கொண்டு ஒரு புத்திரனை உனக்கு உருவாக்கி தரும் அப்படின்னு ஒரு வரம் கொடுக்கிறாரு. பின்னால் இவருடைய புருஷனுக்கு நேரிட போற ஆபத்தை துர்வாச முனிவர் ஞான கண்ணால் அறிந்தே துர்வாசர் இந்த வரத்தை வந்து குந்தி தேவிக்கு கொடுக்கிறாரு. சிறு பெண்ணானபடியால அவளுக்கு இந்த ஆசை, இந்த மந்திரத்தை வந்து நம்ம எப்படியும் பரீட்சை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஆசை குந்திக்கு உருவாயிட்டு இருக்கு. ஆகாயத்துல பிரகாசித்து கொண்டிருக்கிற சூரிய பகவானையே எண்ணி இந்த மந்திரத்தை சொல்றா. உடனே வானம் மேகங்கள் எல்லாம் மறைஞ்சு அழகிய உருவத்தோடு சூரிய பகவான் வந்து சூரிய ஒளி வீசிக்கொண்டு விஷாலாட்சி அழகியான குந்தியிடம் வந்தான். தடுக்க முடியாத பிரியமும் ஆகர்ஷணமும் வேகமும் கொண்டு நின்றான். அந்த அற்புதத்தை கண்ட குந்தி தேவி திகைத்து போய், பகவானே நீ யார் அப்படின்னு கேக்குறா. பிரியமானவளே, நான் இவ்வுலகுக்கு பிரகாசம் தந்து கொண்டிருக்கும் ஆதித்தன், புத்திர லாபம் கொடுக்கும் மந்திரத்தை கொண்டு நீ ஏவியபடியால் நான் வந்தேன் அப்படின்றாரு சூரிய பகவான். குந்தி தேவி நடுங்கி போயிட்டார். நான் என் பிதாக்கு உட்பட்ட கன்னிகை, துர்வாச ரிஷி கொடுத்த என்ன வரத்தை தான் நான் பரீட்சித்து பார்த்தேன். சிறுமியோடைய குற்றத்தை மன்னிக்கணும் அப்படின்றா. ஆனா மந்திரமும் வசீகர சக்தியின் பயனாக சூரிய பகவானுக்கு திரும்பி போக முடியல. பழியை அஞ்சி நின்றவளுக்கு பல வகையான அன்பும் தைரியமும் ஊட்டுறாரு சூரிய பகவான். ராஜகுமாரியே, நீ பயப்படாத, என் அனுகிரகத்தால் உனக்கு ஒரு குற்றமும் வராது. என்னை விட்டு பிரிந்ததும் நீ மறுபடியும் முன் போல பூரண கன்னியாக மாறிவிடுவாய். உலகத்திற்கே ஒளியும் தருபவனான ஆதித்தன் குந்தியின் கர்ப்பத்தை தந்து விட்டான். குந்திக்கு கர்ப்பத்தை தந்துட்டான். அதன் பயனாக ஆயுதம் தரித்தவர்களில் சிறந்த வீரனும் சூரியனை போல ஒளியும் அழகும் பொருந்திய உடலோடு உடன் பிறந்த கவசமும் குண்டலங்களும் தரித்தவனாக கர்ணனை குந்தி இப்படிதான் பெறா. பெற்ற பின் சூரிய பகவானின் வரத்தின்படி அவள் மறுபடியும் கன்னி நிலையை அடைந்து விடுகிறாள். குழந்தையை பெற்ற குந்தி திகைத்த நிலை என்ன செய்வது என்று தெரியாம யோசித்து தன் குற்றத்தை மறைப்பதற்கு என்ன செய்யறா, ஒரு பெட்டியில வந்து அந்த சிசுவை வைக்கிறா. வச்சு பத்திரமாக மூடி ஜலத்துல விட்டுறா. தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்த அந்த பெட்டியை தேரோட்டி ஒருவன் எடுக்கிறான். எடுத்து பார்த்தா அதுக்குள்ள ஒரு குழந்தை இருக்கிறத பார்த்து தன்னுடைய பாரியையிடம், அதாவது தன்னுடைய மனைவியிடம் கொடுக்கிறான். சூரியகுமாரனான கர்ணன் இவ்வாறு தேரோட்டியின் குழந்தையாக வளர்ந்து வரான். குந்தி தேவியும் சூரிய பகவானோட அருளால கர்ணனை பெற்றுவிட்டு மறுபடியும் கன்னியாக வாழ்ந்த குந்தி விவாக வயது அடைஞ்சோன்னு குந்தி போஜன் வந்து ராஜகுமார்களை வர வைத்து அவளை கொடுக்க சுயவர சபையை கூட்டுறான். நிகரற்ற அழகும் குணமும் கொண்ட ராஜகுமாரியை மனைவியாக அடைய பல அரசகுமாரர்கள் வராங்க, போட்டி போடுறாங்க. அந்த சபையில் இருந்த எல்லோருடைய ஒளியும் மங்கச் செய்து சிம்மத்தை போல வீற்றிருந்த குரு சிரேஷ்டனான பாண்டுராஜனோட கழுத்துலதான் kunti devi அந்த மாலைய போடுறான். விவாகம் பூர்த்தி செய்து பெற்று குந்தி வந்து பாண்டு மகாராஜனோட அஸ்தினாபுரம் kunti devi போறா. இப்படிதான் அவ மனம் புரிகிறா. ராஜவம்சத்தின் வழக்கம்படி பீஷ்மருடைய யோசனைப்படியும் பாண்டுராஜன் சில நாள் கழித்து மத்ரராஜனுடைய சகோதரி மாத்ரியையும் ரெண்டாவது மனைவியாக பாண்டுராஜன் திருமணம் பண்ணிக்கிறான். புத்ரோபத்தியை பற்றி கவலைக்காக அக்காலத்துல இவ்வாறர்கள் அரசர்கள் இரண்டு, அதாவது புத்திர பிறக்காது அப்படின்ற ஒரு கவலைக்காகவே அரசர்கள் எப்பவுமே அக்காலத்துல 2-3 மனைவிகளை கொள்வது வழக்கம், சிற்றின்பத்திற்காக அல்ல அப்படின்றது வலியுறுத்தப்படுகிறது. அடுத்த ஒரு பதிவுல பாண்டுவோட முடிவை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.